Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரயில்வே ஜாப் தாங்க. இந்த ஜாப்க்கு வந்து டோட்டலி 3500க்கு மேலே வேக்கன்சி வந்து இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் எங்கேருந்து வேணாலும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். 10th 12th அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண எலிஜிபிள் தான். இந்த ஜாப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதால ஃப்யூச்சரில் பெர்மனன்ட் ஜாப்புக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போது. கண்டிப்பாக இந்த ஜாப்பில் எப்படி ஜாயின் பண்ணுறது டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த ஜாப் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். சவுத்தர்ன் ரயில்வே, சரியா, நம்ம சென்னை தான். ஓகே, இதில் எப்படி வந்து ஜாப்பில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துக்கலாம், சரியா? ஓகே, க்ளோசிங் டேட் வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. க்ளோசிங் டேட் வந்து 25/9/2025. ரொம்பவே டைம் இருக்குது. அப்ளிகேஷன் ஸ்டார்ட்டு 25/8, சரியா? 25 to 28/5, ஒரு மாதம் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஓகே, கீழே டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். Candidates this the following the location. Okay, கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த எல்லா state, whole state of Tamil Nadu, சரி, அப்ளை பண்ணலாம். அண்டு வந்து புதுச்சேரி, சரி, பாண்டிச்சேரி சேர்ந்தவங்க அப்ளை பண்ணலாம். ஹோல் ஸ்டேட் கேரளாவை சேர்ந்தவங்க நீங்கள் அப்ளை பண்ணலாம். அண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா யூனியன் இன்னொரு கண்ட்ரி கொடுத்துருக்காங்க, அதை அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நெல்லூர், சித்தூர், சரியா, இவங்க டிஸ்ட்ரிக் மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆந்திர பிரதேஷனுடைய டிஸ்ட்ரிக்டில் 2 டிஸ்ட்ரிக் வந்து அப்ளை பண்ணிக்க கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஸ்டேட்டில் வந்து பார்த்தோன்னா ஆல் டிஸ்ட்ரிக் கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஸ்டேட்டில் வந்து ஒரு சில கர்நாடகாவில் பார்த்தோன்னா இந்த நெமிலி, தக்ஷிணா இது போல் ஒரு 2 டிஸ்ட்ரிக் கொடுத்துருக்காங்க. சரி, இவங்க எல்லாமே வந்து பார்த்தோன்னா அப்ளை பண்ணுங்கள். மற்றவங்க வந்து அப்ளை பண்ணிக்க வேண்டாம். சரி, தமிழ்நாடு டோட்டலாக அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அப்ளிகேஷனுடைய வெப்சைட் கொடுத்துட்டான். ஓகேவா, நம்ம வந்து ஆன்லைனில் தான் இதை வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு சில டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஜாப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு training based job, but salary இருக்குது உங்களுக்கு. இந்த ட்ரைனிங் பேஸ்டு ஜாப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுறதால சேலரி ப்ளஸ் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, உங்களுக்கு பெர்மனெண்ட் ஜாப் வந்து போடுறப்போ உங்களுக்கு டைரெக்டாக 20% வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. சரி, பெர்மனெண்ட் ஜாப் போடுறப்போ உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். இதுதான் ரொம்ப மெயினு. ஏன்னா வந்து ஒரு ரயில்வேல வந்து பெர்மனெண்ட் ஜாப் வாங்குறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம் இல்லையா? அந்த பெர்மனெண்ட் ஜாப், ஒரு எக்ஸாம்பிள் ரயில்வே எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க, ஒரு குறைவான மார்க் எடுத்தாலும் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கும். காரணம் என்னென்னா, நீங்கள் இந்த ட்ரைனிங் முடிச்சிருப்பீங்க. ட்ரைனிங் முடித்த ஒவ்வொருத்தருக்கும் 20% வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதுதான் மெயின். ஓகேவா? அண்டு வந்து இந்த ட்ரைனிங்கில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதால உங்களுக்கு வந்து சேலரியும் இருக்குது. அது எவ்வளோன்ற டீட்டெயில்ஸ்லாம் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, இதில் ஜாயின் பண்ணுறதால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரி, ஏன்னா ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் பெர்மனெண்ட் ஜாப் வாங்கணுன்ற யூசர்ஸ் வந்து இது போல் ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ட்ரைனிங் ஜாப்பை. இப்போ கொடுத்துருக்கிற இந்த ஜாப் வந்து பெர்மனெண்ட் ஜாப் கிடையாது, ட்ரைனிங் ஜாப். ஓகேவா? ஆனால் பெனிஃபிட்ஸ் இருக்குது.
ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜாப் கேட்டகரி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெஷர் கேட்டகரி, அதாவது எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே தேவையில்லை, ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தான் இந்த ஃப்ரெஷர் கேட்டகரி. எங்கே எடுக்கிறாங்க அப்படின்னா முதல்ல வந்து பாருங்கள் பெரம்பூர். சரி, பெரம்பூரில் வந்து எடுக்கிறாங்க. பெரம்பூரில் என்ன எடுக்கிறாங்கன்னா ஃபிட்டர், வெல்டர், பெயிண்டர். டோட்டலி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 60 வேக்கன்சி வந்து எடுக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் வந்து ஒரு 40 வேக்கன்சி வந்து எடுக்கிறாங்க. சரியா, என்னென்ன எடுக்கிறாங்கன்னா ஃபிட்டரு. அடுத்து வந்து பார்த்தோன்னா ரயில்வே ஹாஸ்பிட்டல், அதாவது பெரம்பூரில் வந்து எடுக்கிறாங்க. Medical this laboratory technician, okay, MLT படித்தவங்க. சரியா, இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவனே கிளியராக கொடுத்துட்டான். இது கொடுத்துருக்காங்க ரேடியாலஜி, பேத்தாலஜி அண்டு கார்டியாலஜி. சரி, MLT படித்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டு. இதில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். எங்கே அப்படின்னா வேக்கன்சி பெரம்பூர். ஓகேவா, இது ஒரு 20 வேக்கன்சி வந்து இருக்குது. இது போல் டீட்டெயிலாக வந்து கிளியராக கொடுக்குறாங்க. அடுத்து சூப்பராக கொடுத்துட்டா பாருங்க, ITI category. சரியா, ITI வந்து கேட்டகரி கொடுத்துருக்காங்க. இந்த ITI கேட்டகரியில் அதே மாதிரி வந்து கிளியராக கொடுத்துட்டா எங்கன்னா ஒர்க் அப்படின்னா பெரம்பூர் தான். சரியா, Perambur work, fitter, welder, painter, அப்புறம் வந்து கார்பெண்டர், MFV, அப்புறம் பாசா அண்டு MLTM சொல்லிட்டு நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாம் டோட்டலி வந்து பார்த்தோன்னா 390 ஜாப். சரி, பெரம்பூரில் மட்டுமே வந்து 390 ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர், ITI படித்தவங்களுக்கு. ஓகேவா, நெக்ஸ்ட்டு சென்னை டிவிஷன் கொடுத்துட்டாங்க பாருங்க. சரியா, சென்னை டிவிஷனில் கேஸ்ட் வைஸ் பிரித்து கொடுத்துட்டான். சரியா, எஸ்சிக்கு எவ்வளோ, எஸ்டிக்கு எவ்வளோ அப்படின்ற டீட்டெயில்ஸோடு கொடுத்துட்டான். எத்தனை வேக்கன்சி டோட்டல் 23 போஸ்ட்டு. அதே போல் கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிட்டரு, எலக்ட்ரீஷியன், வெல்டரு, டர்னர்னு சொல்லிவிட்டு இதுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே சென்னை டிவிஷன். ஓகேவா, இது என்ன பண்ணால் டிபார்ட்மெண்ட் வைஸ் பிரித்து கொடுத்துருக்கான். சரியா, சென்னை டிவிஷன் முடிஞ்சது பாருங்கள். டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து எவ்வளோ எலக்ட்ரீஷியன் தேவை, ஃபிட்டர் தேவை, இப்போ மெக்கானிக்கல் அந்த டிபார்ட்மெண்ட்டு அதுக்கு எவ்வளோ வந்து ஃபிட்டர், எலக்ட்ரீஷியன் இது போல் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரம்பூரினுடைய ஒர்க் ஷாப் எலக்ட்ரிக்கல்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட்டு. சரி, அந்த டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ தேவைப்படுது. அடுத்து வந்து இந்த டிவிஷனில், சரியா, EWS டிவிஷனில் எவ்வளோ தேவைப்படுது, இது போல் கிளியராக அவன் வந்து கொடுத்துட்டான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்ட்ரல் ஒர்க் ஷாப் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொன்மலை. சரியா, ஒவ்வொரு இதுக்கும் கொடுத்துட்டான். சரி, டோட்டலி வந்து டீசல் மெக்கானிக்கு, ஃபிட்டரு, வெல்டரு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். பெயிண்டர், அடுத்து வந்து லோகோ ஒர்க்கர். சரியா, பெரம்பூர். ஓகே, அடுத்து மதுரை டிவிஷனு. மதுரை டிவிஷனில் அந்த டிஸ்ட்ரிக்ஸில் எவ்வளோ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்ற ரயில்வே ஹாஸ்பிட்டல் பெரம்பூர்.
இதுபோல் வந்து ஒவ்வொரு டிவிஷன், பாலக்காடு டிஸ்ட்ரிக்கு, பாலக்காடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. மொத்தம் 410 போஸ்டிங்கை ஒவ்வொரு கேஸ்ட் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து சேலம் டிவிஷன், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வைஸ். சரியா? உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்டோ அதை அப்ளை பண்ண சொல்ல செலக்ட் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூர், அடுத்து திருச்சிராப்பள்ளி, திருச்சி டிஸ்ட்ரிக்கு. சரியா? திருச்சி டிவிஷனு, திருவனந்தபுரம் டிவிஷனு, இது போல் வந்து ஒவ்வொரு டிவிஷன் வைஸ் வந்து சூப்பராக பிரித்து எவ்வளோ வேக்கன்சி, எஸ்ஐக்கு எவ்வளோ, ஃபிட்டர் எவ்வளோ, வெல்டர் எவ்வளோ, எலக்ட்ரிஷியன் எவ்வளோ, கார்பெண்டர் எவ்வளோ தேவைப்படுது, மெக்கானிக்கல் எவ்வளோ தேவைப்படுது, ப்ளம்பர் எவ்வளோ தேவைப்படுது, டீசல் மெக்கானிக், பெயிண்டர் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து பிரித்து அழகாக வந்து ஒவ்வொரு டிவிஷனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, மற்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Physical fitness and medical examination details வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து eligibility பர்சன்ஸ், டிசபிலிட்டி அதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் அது கீழே வந்து இம்பார்ட்டன்ட் டீசல் சொல்கிறேன். டிசபிலிட்டியாக இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் கேட்குறேன். ஓகே, இப்போ ஃப்ரெஷர் கேட்டகரி. சரியா? ஃப்ரெஷர் கேட்டகரி என்ன படிச்சிருக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? இப்போ ஃப்ரெஷர் கேட்டகரியில் நீங்கள் ஃபிட்டராகவோ பெயிண்டராகவோ வெல்டராகவோ ஜாயின் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோ. நீங்கள் வந்து 10th pass பண்ணியிருக்கணும். கொடுத்துட்டா பாருங்க, 10th passed 50% of this mark. சரியா? 50% மினிமம் மார்க் வந்து இருக்கணும். 10th pass, நீங்கள் +2 படிச்சிருந்தாலும் ஓகே. சரியா? இன்னும் பெனிஃபிட்ஸ் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதேமாதிரி கீழே வந்து கொடுத்துருக்காங்க medical laboratory technicians, radiology, pathology, cardiology. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 12th pass பண்ணியிருக்கணும். வித் மினிமம் வந்து 50% வந்து மார்க் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஐடிஐ கேட்டகரி கொடுத்துட்டாங்க பாருங்க. இங்கே ஐடிஐ கேட்டகரியில் வந்து எல்லாமே கொடுத்து வச்சுருக்காங்க. எம்எம்பி, ட்ரெயினர், அந்தஸ்து, டீசல் மெக்கானிக் எல்லாமே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கங்க. இதுக்கும் வந்து 10th படிச்சுட்டு ஐடிஐயும் கம்ப்ளீட் பண்ணி கிளியராக கொடுத்துட்டேன் பாருங்க. ஐடிஐ 10th pass. ஓகேவா? இருந்தால் ஓகே. 50% வந்து மார்க் இருக்கணும் 10thலன்றது கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரீஷியன் வந்து அதே மாதிரி வந்து 10th R +2 படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எலக்ட்ரீஷியனாக ஒரு எக்ஸாம்பிள் நீ ஐடி படிக்கிறேன், அதில் எலக்ட்ரீஷியன் எடுத்து படிச்சிருக்கணும், அது போல் கோர்ஸ் இருக்கணுன்றதை கொடுத்துருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை. ஐடிஐ கோர்ஸ் எலக்ட்ரீஷியன், அதுபோல் இதுவும் எலக்ட்ரிக்கல் மெக்கானிக் எடுத்து படிச்சிருந்தா அது சம்மந்தமான. சரி, ஐடிஐ பெனிஃபிட்ஸ் ரொம்பவே இருக்குது. 12th examination, ITI, ITI courses. Next வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து பிஏஎஸ்எஸ்சி அண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா 10th passed computer operator and program assistants. சரியா? இது ஜாப்பு. இது சம்மந்தமாக வந்து நீங்கள் ட்ரேட் சர்டிஃபிகேட் ஏதாவது இருந்துச்சுன்னா பெனிஃபிட்ஸ் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
அதான் மினிமம் வந்து 50% மார்க் இருக்கணும். Not applique SC எஸ்டிக்கு வந்து அது கட்டாயம் கிடையாது, 50% இருக்கணுன்றது கிடையாது. மற்ற வந்து கேஸ்ட்டுக்கு வந்து 50% வந்து இருக்குது. ஓகேங்க, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இல்லையா ப்ரோ? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ட்ரைனிங் ஜாப் மாதிரி கொடுத்துருக்கீங்க. சேலரி எவ்வளோ கொடுப்பாங்க, எத்தனை நாள் வந்து எவ்வளோ நாள் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா, ஃப்ரெஷர் கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வெல்டராக இருக்கீங்க அப்படின்னா 1 year 3 month 1.3 month work பண்ணணும். ஃபிட்டர் அண்ட் பெயிண்டர் அதுனா 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணணும். மெடிக்கல் இது போல் இருந்தீங்க அப்படின்னா 1 இயர் 3 மந்த் வந்து ஒர்க் பண்ணணும். இவ்வளோ தான். இது முடிஞ்சோடனே உங்களுக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்புவாங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்க ஒவ்வொரு யூஸரும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஜாபில் வந்து அப்ளை பண்ண சொல்லுவோம். ஒரு எக்ஸாம்பிள், இதுக்கான எக்ஸாம் எழுதுறீங்க, கம்மி மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா உன்னோட அதிகமாக மார்க் எடுத்திருந்தாலும் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது. காரணம் என்னென்னா 20% வந்து பெனிஃபிட் இருக்கிறதால நீங்கள் செலக்ட் ஆகிடுவீங்க. ஓகேவா? அதான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஷர் கேட்டகரியில் ப்ரீ ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க எவ்வளோன்னு சொல்லிட்டு. இந்த பிடிஎஃப் லிங்க்கில் நான் கொடுக்குறேன், டெலகிராமில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, சம்பளம் எவ்வளோ தராங்க அப்படின்னு பார்த்துக்குங்க. சரியா? நீங்கள் 10th base பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வச்சுக்கோ, ஃப்ரெஷ்ஷாக 10th தான் படிச்சுக்கிறீங்க, மாதத்துக்கு வந்து 6000 ரூபாய். ஃப்ரெஷ்ஷாக 12th படிச்சுக்கினா மாதம் வந்து 7000. ஐடிஐ படிச்சிருந்தீங்கன்னா இதுக்கும் 7000 தான். சரியா? இது வந்து ஒரு அப்ரண்டிஸ் மாதிரி தானே. சரி, அதனால் சேலரி கம்மியாக தான் இருக்கும். பட் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகேவா? இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இயர்லி வந்து பார்த்தீங்கன்னா 15% வந்து எக்ஸ்ட்ரா சேலரி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. நீங்கள் ட்ரைனிங் இப்போ ஒரு வருஷம் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ 2 வருஷம் கோர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த 2 வருஷம் கோர்ஸ்க்கு வந்து செகண்ட் இயரில் 15% எக்ஸ்ட்ரா வந்து சேலரி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. கீழே ஏஜ் லிமிட் கொடுத்துட்டோம். என்ன ஏஜ் லிமிட் அப்படின்னா 15 வயசுக்கு மேலேங்க. சரி, 15 வயசுக்கு மேலே 24 வயசு அதுக்கு மேலே சரியாக இருந்தால் போதும். வயசு வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, 15 வயசில் இருந்து 22 வயசு வரைக்கும். சரியா? 24 என்ன அப்படின்னா கூடுதலாக அந்த ஓபிசி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து 3 இயர் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ 22 அப்படின்னா 3 கூட்டினா 25 வயசு. இப்போ எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 எக்ஸ்ட்ரா கூட்டலாம், 27 வயசு வரைக்கும் வரலாம். சரியா? அதுபோல் வந்து அந்த ஏஜ் ஃப்ரெஷர் இல்லை எல்லாருமே அந்த ஏஜில் வந்து 3 இயர்ஸ் அந்த ஓபிசி அப்படின்னா அது எல்லாமே வரும். சரியா? 5 இயர்ஸுன்ற எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி. இதை இந்த ஏஜ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த டீட்டெயில்ஸ் தான் கீழே கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு கேஸ்ட் வைஸ் வந்து எவ்வளோ வந்து இயர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்கோம்.
ஓகே, உங்களுக்கு வந்து ஃப்ரெஷர் இது எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு கொடுத்துருக்காங்க. சில ஃப்ரெஷர் கேட்டகரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஐயில் எவ்வளோ மார்க், எம்எல்டி டென்த்தில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, டுவெல்த்தில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, என்ன கேஸ்ட்டு, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு பிறகு உங்களுக்கு ரெடி பண்ணுவாங்க. அதை மெரிட்ஸ் பேஸ் பண்ணி அந்த உங்களுக்கான சர்டிஃபிகேட். நெக்ஸ்ட் வந்து இதில் அப்ளை பண்ணுறது ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் 100 ரூபாய். கேர்ள்ஸுக்கு கிடையாது. எஸ்சி எஸ்டி கேர்ள்ஸ் பெண்களுக்கு முன்னுரிமை தராங்க. அவங்களுக்கு வந்து ஃபீஸ் 100 ரூபாய் கூட கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணி விட்டாவே போதும். ஓகே, மற்ற டீட்டெயில்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. காண்டாக்டு ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு தான். நான் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துட்டேன். மற்ற டீட்டெயில்ஸ்லாம் இதில் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் இந்த நோட்டிஃபிகேஷனில் இதெல்லாம் நீங்கள் எதுவும் பார்த்துக்க வேண்டாம். ஓகேவா? உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் இதை அப்ளை பண்ணிக்கலாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு ரொம்பவே கெயினாக இருக்கும். என்ன அப்படின்னா நம்ம ட்ரைனிங் போயிட்டு வர்றதாலேயோ ரொம்ப அனுபவம் வந்து நிறைய கிடைக்கும். நீங்கள் ட்ரெயின் பண்ணுறதால அடுத்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 20% வந்து பெனிஃபிட்ஸ் தராங்க. சேலரியும் வந்து இருக்குது. அதனால் உங்களுக்கு பக்கத்தில் வந்து ஏரியா இருக்குது, அங்கே வேக்கன்சி இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃப்ரெஷராக இருக்கீங்க, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கீங்க. இப்போ இந்த ட்ரைனிங் வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் ஜாப் கிடைக்க சொல்ல நீங்கள் ரயில்வேல வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்ற எய்ம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து 25/9/2025. இதை அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்க்கை நான் கொடுக்குறேன். அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இதுதான் சவுத்தர்ன் ரயில்வே அதனுடைய website. Click to on this notification, login and register. நீங்கள் எப்பவுமே என்ன பண்ணணும், ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு லாகின் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். மேலே நோட்டிஃபிகேஷனில் லாஸ்ட் டேட் வந்து க்ளோசிங் டேட் எப்போன்றதை கொடுத்துட்டேன். 25ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், இதில் போய்ட்டு நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கணும். அதுக்கு பிறகு வந்து இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இந்த வெப்சைட் லிங்க்கு அண்டு இப்போ நான் உங்களுக்கு ஷோ பண்ண PDF details எல்லாமே வந்து நான் டெலகிராமில் கொடுத்துட்றேன். நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணிவிடுங்க. எல்லாமே கொடுப்போம், சரியா? எல்லா ஜாபினுடைய அப்டேட்டு, இன்னொன்று வந்து PDF வந்து கொடுத்துருவோம், அதனுடைய வெப்சைட் வந்து கொடுத்துருவோம், டீட்டெயில்ஸ் வீடியோ வந்து கொடுப்போம். எல்லாமே டெலகிராமில் தான் அப்டேட் ஆகும். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து டெலகிராமில் கொடுத்துட்டே இருப்போம். டெலிகிராம் லிங்க் வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மஸ்ட்டு ஜாயின் பண்ணிவிடுங்க. இதுக்கான வெப்சைட் அண்ட் PDF எல்லாமே டெலகிராமில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இது போல் எல்லா ஜாப்பும் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஜாப்ன்றதால் அப்படியே கொடுத்தேன். அதனால தான் அந்த அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் இருந்தாலும் ரயில்வேல ஒரு பெர்மனெண்ட் ஜாப் கிடைக்கும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோஸில் சந்திக்கலாம். நிறைய ஜாப் இருக்குது கொண்டு வர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.